Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக மேங்கோ பப்பட் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மேங்கோ பப்பட் செய்கிறதுக்கு ரெண்டு பொருள் இருந்தால் போதும். மாம்பழமும் சர்க்கரையும் இருந்தால் ஈஸியாக இந்த மேங்கோ பப்பட் நம்ம வீட்லேயே சுலபமாக செஞ்சிடலாம். மாம்பழ சீசனில் கண்டிப்பாக இந்த மேங்கோ பப்பட் மிஸ் பண்ணாதீங்க. வீட்லேயே சுலபமாக செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேங்கோ பப்பட் செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மாம்பழம் எடுத்துக்கிறேன். இந்த மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரை மூடிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா க்ரீமியாக. இப்போ இந்த அரைச்ச மாம்பழத்தை எடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம், அடி கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு இப்போ நான் இந்த அரைச்ச மாம்பழம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா போதும். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இது நல்ல நேரம் ஆக ஆக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனால் போதும். இந்த மாம்பழம்லாம் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கும். நம்ம கலந்து கொடுக்கும்போதே இது போல் நமக்கு திக்காகிட்டு வரும், நமக்கு பார்க்கவே தெரியும். ரொம்ப வந்து தண்ணியாக இருந்தால் இந்த மாம்பழம் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்குல்ல, இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் இந்த பிளேட்டில் ஃபுல்லாக நம்ம தடவி விட்டால் தான் நமக்கு இந்த ஆம் பப்பட், அதாவது மேங்கோ பப்பட் வந்து அதில் ஒட்டாமல் ஈஸியாக நம்ம உரிச்சி எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாம்பழத்தை எடுத்து எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாம்பழம் வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால நமக்கு கரண்டிலேயே அப்படியே ஒட்டி திரண்டே வர மாட்டுது பாருங்கள். இந்த பதம் இருந்தால் தான் நம்ம கரெக்டான பதம்னு அர்த்தம் நம்ம செஞ்சது. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இது போல் கரண்டி வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடுற இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்கான லேயராக இருக்கணும். அப்போ தான் இது காஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக கட் பண்ணி எடுக்க முடியும். இதை நல்லா வெயிலே ஒரு நாள் காஞ்சால் போதும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் காஞ்சால் போதும். கொஞ்சமாக வெயில் இருந்தால் ஒரு ரெண்டு நாள் காய வைங்க. இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ இதை எடுத்து நம்ம கட் பண்ணலாம். எந்த அளவுக்கு ஈஸியாக நமக்கு இந்த மேங்கோ பப்பட் நல்லா உறிஞ்சி வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக சுலபமாக இந்த மேங்கோ பப்பட் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் மாம்பழம் வாங்குனீங்கன்னா இது போல் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.